சம்பந்தர் தேவாரம்.திருப்பாண்டிக்கொடுமுடி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொன்னமர் மேனியினாரும் பிறை புல்கு செஞ்சடையாரும் கண்ணமர் நெற்றியினாரும் காதமரும் குழையாரும் என்ன மருங்குணத்தாரும் இமையவரேத்த நின்றாரும் பண்ணமர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. பண்ணமர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. தலைக்கனி மாமலர் கொண்டு தாள் தொழுவாரவர் தங்கள் வினைப்பகையாயின தீர்க்கும் விண்ணவர் விஞ்சையர் நெஞ்சில் நினைத்தெழுவார் துயர் தீர்ப்பார் நிறைவளை மங்கை நடுங்க பனைக்கை பகட்டுரி போர்த்தார் பாண்டி கொடுமுடியாரே. பனைக்கை பகட்டுரி போர்த்தார் பாண்டி கொடுமுடியாரே. சடையமர் கொன்றையினாரும் சாந்த வெண்ணீறணிந்தாரும் புடையமர் பூதத்தினாரும் பொறிகிளர் பாம்பசைத்தாரும் புடையமர் பூதத்தினாரும் பொறிகிளர் பாம்பசைத்தாரும் விடைய மருங்கொடியாரும் வெண்மழு மூவிலை சூழ படையமர் கொள்கையினாரும் பாண்டி கொடுமுடியாரே. படையமர் கொள்கையினாரும் பாண்டி கொடுமுடியாரே. நறைவளர் கொன்றையினாரும் ஞாலமெல்லாம் தொழுதேத்த கறைவளர் மாமிடற்றாரும் காடரங்கா கனலேந்தி மறைவளர் பாடலினோடு மண்முழவங் குழமுந்தை பறைவளர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. மறைவளர் பாடலினோடு மண்முழவங் குழல் முந்தை பறைவளர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. பறைவளர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே.
போகமும் இன்பமும் ஆகி போற்றி என்பாரவர் தங்கள். போகமும் இன்பமும் ஆகி போற்றி என்பாரவர் தங்கள். ஆக முறைவிடமாக அமர்ந்தவர் கொன்றையினோடும் நாகமும் திங்களும் சூடி நன்னுதல் மங்கை தன்மேனி பாகம் உகந்தமர்ந்தாமும் பாண்டி கொடுமுடியாரே. பாகம் உகந்தமர் தாமும் பாண்டி கொடுமுடியாரே. கடுபடு கூவின மத்தம் கமழ் சடை மேலுடையாரும் பொடிபட முப்புறம் செற்ற பொருசுல்லை என்றுடையாரும். கடிபடு கூவின மத்தம் கமழ் சடை மேலுடையாரும் பொடிபட முப்புறஞ்செற்ற பொருசிலை என்றுடையாரும். வடிவுடை மங்கை தன்னோடு மனம்படு கொள்கையினாரும் படுபடல் கோலத்தினாரும் பாண்டி கொடுமுடியாரே. வடிவுடை மங்கை தன்னோடு மணல் படு கொள்கையினாரும் படிபடு கோலத்தினாரும் பாண்டி கொடுமுடியாரே. படிபடு கோலத்தினாரும் பாண்டி கொடுமுடியாரே. ஊனம வெண்டலையேந்தி உன் பலிகென்றழல்வாரும். ஊனம வெண்டலையேந்தி உன் பலிகென்றுழல்வாரும். தேனமரும் மொழி மாது சேர்த்திருமேனியினாரும் கானமர் மஞ்சைகளாலும் காவிரி கோல கரைமேல் பானல நீரணிவாரும் பாண்டி கொடுமுடியாரே. பானல நீரணிவாரும் பாண்டி கொடுமுடியாரே. புரந்தரன் தன்னோடு வானோர் போற்றி என்றேத்த நின்றாரும் பெருந்திரள் வாளர கண்ணை பேரிட செய்துகந்தாரும். கருத்திரை மாமிடற்றாரும் காரையில் பன்மணியுந்தி பரந்திழி காவிரி பாங்கர் பாண்டி கொடுமுடியாரே. பரந்திழி காவிரி பாங்கர் பாண்டி கொடுமுடியாரே. திருமகள் காதலினானும் திகழ்தரு மாமலர் மேலை பெருமகனும் அவர் காணா பேரழலாகிய பெம்மான் மருமகளி மென்மலர் சாந்து வந்திழி காவிரி மாடே. மருமணி நீ துறையாரும் பாண்டி கொடுமுடியாரே. பருமணி நீ துறையாரும் பாண்டி கொடுமுடியாரே. புத்தரும் புந்தியில்லாத சமணரும் மொய்மொழியல்லால். புத்தரும் புந்தியில்லாத சமணரும் மொய்மொழியல்லால் மெய்தவம் பேசிட மாட்டார் வேடம் பல பலவற்றால். சித்தரும் தேவரும் கூடி செழுமலர் நல்லன கொண்டு. சித்தரும் தேவரும் கூடி செழுமலர் நல்லன கொண்டு பக்தர்கள் தாள் பணிந்தேத்தும் பாண்டி கொடுமுடியாரே. பக்தர்கள் தாள் பணிந்தேத்தும் பாண்டி கொடுமுடியாரே. கலமல்கும் தன் கடல் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன். கலமல்கு தன் கடல் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் பலமல்கு வெண்தலை ஏந்தி பாண்டி கொடுமுடி தன்னை சொலமல்கு பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லார் துயர் தீர்ந்து நலமல்கு சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. சொலமல்கு பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லார் துயர் தீர்ந்து நலமல்கு சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. நலமல்கு சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.